ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். கன்னி ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமண பொருத்தம் உள்ள ஆணின் நட்சத்திரங்கள் என்னென்னு பார்ப்போம். எத்தனை பொருத்தங்கள்னு பார்ப்போம். நம்ம கன்னி ராசி இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமண பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். முதல்ல நாங்கள் வந்து பன்னிரெண்டு பொருத்தத்துக்கு பொருத்தம் பார்ப்போம். என்னென்ன பொருத்தம் பார்த்திங்கன்னா, ஒன்று தின பொருத்தம், இரண்டு கண பொருத்தம், மூன்று மகேந்திர பொருத்தம், நான்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், ஐந்து யோனி பொருத்தம், ஆறு ராசி பொருத்தம், ஏழு ராசி அதிபதி பொருத்தம், எட்டு வசிய பொருத்தம், ஒன்பது ரஜ்ஜு பொருத்தம், பத்து வேதை பொருத்தம், பதினொன்று நாடி பொருத்தம், பன்னெண்டு விருட்ச பொருத்தம். இந்த பன்னிரெண்டு பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது நம்ம இந்த கன்னிராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் பார்ப்போம். இந்த சித்திரை நட்சத்திர தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு மிருகம் வந்து ஆண் புலி, பட்சி வந்து மரம் கொத்தி, மரம் வந்து வில்வம், ரஜ்ஜு வந்து சிரசு ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் ராட்சச கணம். இதை கொண்டு தான் இந்த சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்களில் எத்தனை பொருத்தம்னு பார்ப்போம். மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்பராசி சதயம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மேஷராசி பரணி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள்.
மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். மகர ராசி உத்திராடம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். துலாம் ராசி விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். கும்பராசி புரட்டாதி ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஐந்து பொருத்தங்கள். இந்த மேற்கண்ட பொருத்தங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த பெண்ணிற்கு திருமணம் பொருத்தம் உள்ள ஆண் நட்சத்திரங்கள். திருமண வரன் பார்க்கும்போது இந்த பதிவை பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரம் உள்ள பெண்களுக்கு எத்தனை பொருத்தம்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சி திருமணத்தை அடுத்த கட்டத்தை நீங்கள் போகலாம். நீங்கள் நன்றி, வணக்கம்.